நம்முடைய ஒரே கனவு அண்ணா திராவிடம். செய்யறேன்னு பாக்குறான். தூரத்துல தலையில அந்த வெயிலுக்கு சேலை மடு இதை கட்டி துண்ட, அதை காட்டிலும் தொண்டனாக இருப்பதே அண்ணா திராவிடம். அவங்கள ஒரு உள்ளூர சந்தோஷம். எம்ஜிஆர் கட்சி அப்பா, இப்பவும் எம்ஜிஆர் கட்சி தான், அம்மாவுடைய கட்சிப்பா, இன்னைக்கு எடப்பாடியார் கட்சி அப்படின்னு சொல்ற அளவுக்கு பார்த்திபன், விநாயகமூர்த்தி, முத்துமாரி எல்லாம் பேசுறாங்கன்னா இது ஒரு படைக்க நீங்க எடுத்துனே பேசிட்டீங்களா? இங்க எங்க எங்க புரட்சி செயலாளர் ஆட்சியில இருந்து இதை காட்டிலும் ஒரு பெருமை என்னன்னு தெரியுமா? ஒரு மாநில தலைவர் ஒரு தமிழகத்துடைய முதலமைச்சரானது யாருன்னா அது பேர் எங்க பேருந்தை அண்ணா தான். இந்தியாவிலே அகில இந்திய கட்சி தலைவர்கள் தான் இல்லையா? எதிர்கட்சியா இருக்கும்போது ஸ்டாலின் இன்னைக்கு இந்த அளவுக்கு எத்தனை அமைச்சர்கள், சீனியர் அமைச்சர் துரைமுருகன் இருக்க, முதலமைச்சர் இல்லை என்ற உடனே உள்ளே போய் இவர் வந்து ஆய்வு பண்ணார் தமிழ்நாடு முழுவதும். அதுக்கு பின்னால எல்லா அமைச்சரும் பின்னால இருக்காங்க. வெட்கமாக இல்லை? ஏ அந்த ஆட்சி என்ன கம்பெனியா? கருணாநிதி குடும்பத்துக்கானதா? இன்னைக்கு கலைஞர் குடும்பத்தில இருந்து ஒரு ஒரு ஏதாவது ஒரு கம்பெனி வச்சிருந்தா அதுல போய் அப்பா இல்லைன்னா மகன் போய் அதுல வந்து ஆய்வு பண்ணணும். என்னப்பா என்னப்பா நான் சொல்ற தப்பா? என்ன ரஞ்சித்து சொல்ற தப்பா? ஏன் நான் சொல்ற தப்பா? ஏன் இல்ல அவங்க அவங்க குடும்பம் இது ஆட்சி அதிகாரம். ஆட்சி என்பது என்ன? பொதுமக்களால் தேர்ந்தெடுத்து நீ அமைச்சர் உட்கார்ந்து அழகு பார்க்கிற நம்முடைய முதலமைச்சர் தானே எல்லாரையும் ஒன்னு ரெண்டுன்னு போடுறாரு. போட்டு நம்முடைய இங்க பிடிஆர் வாங்க இந்த வாய்க்கொழுப்பு வாய்க்கொழுப்புன்றாங்க, வாயினாலேயே கெட்டு போறான்னா நம்ம பிடிஆர் பண்ணுன்றாங்க. ரெண்டு வருஷத்துல திமுக அப்படின்னு நாங்க நண்பர்கிட்ட சொல்ல அந்த டேப் வெளியே வர இன்னைக்கு நிதி அமைச்சரா இருந்தோம் கடைசி கோடியில இருபத்தி ஏழாவது அமைச்சர் ஆக்கிட்டாங்க. எப்படி பாருங்க, அது என்ன? இதெல்லாம் அவங்க கம்பெனி. நான் என்ன சொல்றேன், திமுக அமைச்சரவை அமைக்கலாம், அதுக்கு அதிகாரம் இருக்கு. ஏன்னா பெரும்பான்மை இருக்குங்க, பெரும்பான்மை சட்டமன்ற உறுப்பினர். ஒரு இது வேணாமா, ஒரு தகுதி தரா வேணாமா? உழைத்து திமுக ஊடாய் உழைத்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் எத்தனை பேர் இருக்காங்க? சரி, துரைமுருகன் தியாகத்தை சொல்ல முடியுமா? மறுக்க முடியுமா? அவர் ஆயிரம் தப்பு நடக்கட்டும், நான் அதுக்கு மறுக்கவில்லை. ஆயிரம் தப்பு செஞ்சிருக்கலாம். ஆனா கலைஞருக்கு அரணாக இருந்தவர் அல்லவா? புரட்சி தலைவர் தான் அவர் படிக்க வைத்தார். அவருக்கு திருமணத்தை நடத்தி வைத்தவர் புரட்சி தலைவர். அப்படி இருந்து புரட்சி தலைவரை அத்தனையும் அத்தனை தன்னுடைய தகப்பனாக இருந்த எம்ஜிஆரை விட்டுட்டு கருணாநிதிக்கு துணையாக இருந்த துரைமுருகனை இன்னைக்கு நீ முன்னிலைப்படுத்திருக்கியா? என்ன பாருங்க, என்னங்க திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு குடும்ப ஆட்சி நடக்குது. என்ன என்ன நியாயம்? நான் கேட்கிறேன், தாய்மார்கள் வாக்களித்த மக்களை கேட்கிறேன், ஏன் இங்கே காரம் இன்னைக்கு ஆட்சி பண்ணலாம்னு சொல்லியிருக்கீங்களா? எப்படி செய்யலாம்? யாரை சொல்லி என்ன காரணம் கேட்டார்களா? தமிழகத்தில் எவ்வளவு அட்டுழியங்கள் அநியாயங்கள் நடக்கும். என்னங்க இவங்க ஆட்சிக்கு வரும்போது என்ன சொன்னாங்க? ஒரு சொட்டு மது நாங்க ஆட்சிக்கு வந்தா இருக்காங்க சொன்னாரா இல்லையா? சொன்னாரா இல்லையாப்பா? ஸ்டாலின் சொன்னாரா இல்லையா? அவங்க கனிமொழி சொன்னாங்க, இளம் விதவையெல்லாம் கூட்டிட்டாங்க. இன்னைக்கு இளம் விதவையெல்லாம் இல்லையா? தமிழ்நாட்டை சாவே இல்லையா? சண்டாளர்களே, நம்முடைய செந்தில் பாலாஜி ஜெயில இருக்கிறார். அவர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மானிய கோரிக்கையை சமர்ப்பிக்கிறார். அன்னைக்கு மதுவிலக்கு ஆயத்துறையில அந்த அன்றைக்கு அந்த பில்லை சமர்க்கிறார். அப்ப என்ன சொல்றார்? ரெண்டாயிரத்தி பதினொன்னு இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் ஒரு கள்ளச்சாராய சாவு இல்லை என்று ஸ்டாலின் ஆட்சியில, ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கும் போது அதனுடைய மதுவிலக்கு ஆயத்துறை அமைச்சர் சொன்னாரே, இல்லை என்று மறுக்க முடியுமா? உங்க ஆட்சியில, உங்களுடைய ஆட்சியில முதல் வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்ன இருபத்தஞ்சு பேர் சாகுறாங்க இல்லையா? இருபத்தஞ்சு பேர் செத்தாங்க கலாச்சாரம் ஒழிந்து செங்கல்பட்டிலும் விழுப்புரத்திலும். அதே மாதிரி அடுத்த ஆண்டு இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில எழுபத்தஞ்சு பேர். இன்னைக்கு நூற்றுக்கு மேற்பட்டவர்கள் கள்ளச்சாராயம் அறிந்து எரிந்து இன்னைக்கு இறந்திருக்கார்களே. இதுக்கு என்ன நியாயம்? இது இன்னைக்கு என்ன நிலைமை? தமிழ்நாடே போதை மாநிலமாக இருக்கு. தமிழ்நாட்டு அத்தனை ஊழியர்கள் போராடுறாங்க, மருத்துவர் போராடுறாங்க, செவிலியர் போராடுறாங்க. இங்கே வந்து பாத்தீங்கன்னா அங்கன்வாடி பணியாளர் போறாங்க, சத்துணவு பணியாளர் போராட்டம் பண்றாங்க, ரெவன்யூ அதிகாரிகள் போராடுறாங்க, வருவாய்த்துறை அலுவலர்கள் போராடுறாங்க, அதே மாதிரி கூட்டுறவு சங்கத்துடைய தொழிலாளர் போராடுறாங்க, அவங்களுடைய நிர்வாகிகள் போறாங்க, தலைவர்கள் போராடுறாங்க. அப்படி போராட்டம் பண்ணாலும் இந்த இன்னைக்கு அந்த கட்சி கூட்டணி கட்சியா இருக்கிற நான் அன்பு சகோதரர் திருமாவளவன், அன்பிற்கினிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலர் செயலாளராக இருக்கின்ற தமிழ் மாநிலத்தில் பாலகிருஷ்ணனை கேட்கிறேன், என்னைய பாலாறும் தேனாறு ஓடுதா? இங்க தொழிலாளர்களுக்கு எந்த வித பாதிப்பும் இல்லையா? கலைஞர் கருணாநிதி பிள்ளை இன்னைக்கு மு க ஸ்டாலின் அள்ளி அள்ளி கொடுத்துட்டாரா? தமிழ்நாட்டு மக்களுக்கு செஞ்சுட்டாரா? இங்க மதுவெல்லாம் ஓடலாமா? இங்க போதை விற்கலாமா? இன்னைக்கு நம்ம என்னத்துக்காக பாடுபடுறோம்? இன்னைக்கு ஏன் இவ்வளவு தூரம் உட்கார்ந்து இருக்கோம்? ஏங்க உயிரை கொடுத்து பணைய வைத்து இந்த டீ கடையில டீ வாங்குற, டீ கடையில வேலை பார்க்கிறா, ஹோட்டல்ல வேலை பார்க்கிறாங்க. இவங்க பிள்ளைகள்லாம் படிக்கிறது என்ன என்னக்காக? இது நம் தான், நம்முடைய காலம் தான் இப்படி ஆகிவிட்டு, நம் பிள்ளைகளுடைய காலமாச்சு நல்லா இருக்கணும் எல்லாரும் நினைக்கிறாங்கல்ல, நினைச்சுதானே பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறோம். இன்னைக்கு நம்ம பிள்ளைகளுக்கா எனக்கு ஏதாச்சும் பாதுகாப்பு இருக்கா? பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, வன்கொடுமை இருக்கிறது, இளம் பிள்ளைகள் கூட்டு பலாத்காரம், மாணவிகள் இன்னைக்கு குடிகாரர்களாக்கிறார்கள், போதைக்கு அடிமையாகிறார்கள். இன்னைக்கு பொறியியல் கல்லூரியில் படிக்கிற இன்ஜினியராக வர வேண்டியவர்கள்லாம் இன்னைக்கு போதைக்கு அடிமையாகிவிட்டார்கள். சடுங்கோ குடுங்கோலர் ஆட்சியில நடக்குது. இதுக்கு எவனாச்சும் ஒரு ஒரு உரத்த குரல் கொடுக்கிறீங்களா? கூட்டணி கட்சி என்ன பேரை இன்னைக்கு நேற்று சொல்றாங்க. இன்னைக்கு பத்திரிகைகள் கூட பார்த்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி செயலாளர் சொல்றார், எங்கள் கூட்டணி பிளவு வந்துடாதா என்று எதிர்பார்த்தவருக்கு சரியான சவுக்கடி. இன்னொரு தம்பி திருமாவளவன், அன்பு சகோதரர் திருமாவளவன் சொல்றார், என்ன சொல்றாரு? எங்கள் கூட்டணியில் ஏதாவது பிளவு வராதான்னு பார்த்தவங்களுக்கு எரிச்சல். யாரா எரிச்சல்? தமிழ்நாட்டு மக்கள் விபரமானவர்கள், வச்சு செய்வார்கள். வச்சு செய்வோமா செய்ய மாட்டோமா? வச்சு செய்வார்கள். அவர்களுக்கு வாய்ப்பு வரும்போது வச்சு செய்வார்கள். இன்றைக்கு வாய்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரும்பொழுது அன்பு சகோதரரை நான் அறுதிட்டு உறுதிட்டு சொல்கிறேன், தமிழ்நாட்டுடைய அடுத்த முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் தான். விவசாயம் தோழன், பாட்டாளி வர்க்கத்துடைய தலைவன், மாணவ செல்வனுடைய எதிர்காலத்தை இன்னைக்கு சிறப்பாக வழிநடத்தக்கூடிய அற்புதமான தலைவன் அவர்தான் முதலமைச்சர். எழுதி வைத்துக் கொள், யார் பின்னால் போனாலும் சரி, நீ திமுகவை தூக்கி நீ பாட்டினாலும் சரி, நீ எத்தனை கட்சி சேர்ந்தாலும் சரி, இனி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இது நடக்கிற தேர்தல் சட்டமன்ற தேர்தல் யாரு ஸ்டாலினா எடப்பாடியாரா என்றுதான் வரும். நீ மீண்டும் மக்கள் இந்த டம்மி முதலமைச்சரை முதலமைச்சராக்குவார்களா? அந்த குடும்பத்துக்கு வாய்ப்பு கொடுப்பார்களா? கொடுக்கவே மாட்டார்கள். சேர்ந்து எல்லோரும் நீங்க கரையிலே அடித்து வெள்ளத்திலே அடித்து செல்ல போகிறீர்கள். இதுதான் நடக்கும் பாருங்கள். நீங்கள் மனம் திருந்தாவிட்டால் மக்களை உங்களை மன்னிக்க மாட்டார்கள். எந்த இயக்கமாக இருந்தாலும், இன்னைக்கு சப்பா கட்டு கட்டுகிற அந்த கூட்டணி கட்சிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் நிச்சயமாக மக்களுடைய மக்கள் உடைய மையத்திலே தண்டிக்கப்படுவார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க கடமைப்பட்டது. எரிச்சலாக இருக்கிறது, இன்னும் மனம் புண்படுகிறது. தமிழ்நாட்டில் என்ன நடக்கிறது? விலைவாசி விட்டை முட்டுகிற அளவுக்கு இருக்கு. கட்டுமான பொருள் ஏறி போச்சு. அத்தனை விலை பால்களை மூணு தடவை ஏற்றிட்டான், பஸ் கட்டணத்தை மறைமுகமாக ஏற்றிட்டான், மின் கட்டணத்தை ஏற்றிட்டான். ஒரு மின்சார கட்டணத்தை இரண்டு முறை ஏற்றினா அரசாங்கத்துக்கு எவ்வளவு வருவாய் கிடைக்கும் தெரியுமா? முப்பத்தாயிரம் கோடி. இன்னும் பற்றாக்குறைன்னு சொல்கிறான். அறுபத்தாயிரம் கோடிக்கு வெளியே மின் மின்சாரத்தை கொள்முதல் செய்கிறே, அந்த மின்சாரத்தை உற்பத்தி பண்றதுக்கு நடவடிக்கை எடுக்கிறியா? எங்காலத்து வானக்கும் பூமிக்கு பூர்த்தியே இன்னைக்கு அதுக்கான நடவடிக்கை எடுத்தாங்களா? அதை ஏதாச்சும் இந்த கூட்டணி கட்சிக்காரன் கேட்கிறாங்களா? கேட்க மறுக்கிறார்களே.
ஏன் நேற்று வரைக்கும் உங்களை வைத்து சிறுபான்மையர் ஓட்டை வைத்து சிறுபான்மையர் ஓட்டை வைத்து இன்னைக்கு கோட்டைக்கு வந்து உட்கார்ந்த உடனே நெஞ்சில ஈரம் இல்லாம, அந்த ஈரம் கூட காயாம அந்த சிறுபான்மை மக்களை பாதிப்படைக்கும் கொதிக்க அளவுக்கு இன்னைக்கு என்ன ஆச்சு? கலைஞருக்கு உங்க அப்பாவுக்கு நீ நூற்றாண்டு விழாவில் அவங்களுடைய இது அது உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ளக்கூடிய. நான் ஏன் கேட்கிறேன், முதலமைச்சருடைய நாணயம் கருணாநிதி கருணாநிதி இந்திக்காக போராடினவர் அல்லவா? நான் கேட்கிறேன், அந்த இந்திக்காக போராடியவர்களுடைய நாணயத்தை இந்தியிலே போடுறான். அதை நீ என்ன நினைச்ச, என்ன செஞ்சிருக்க, அதை திருத்தம் கொண்டு வந்தையா? நான் கேட்கிறேன், என்ன அந்த நாணயத்தை வெளியிடுறதுல ஏன் உன் கூட்டணி கட்சி தலைவர் ராகுல் காந்தியை ஏன் அழைக்கவில்லை? நான் கேட்கிறேன் சகோதரர்களே, ராகுல் காந்தியை ஏன் அழைக்கவில்லை? ஏன் இங்க இருக்கிற பெரிய கட்சியாக இருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர்களை அழைத்திருக்கலாம், இல்ல அகில இந்திய தலைவர்களை கூப்பிட்டு நடத்திருக்கலாமே. ஓடி ஒளிந்து விட்டையே, மத்திய அமைச்சரை கூப்பிட்டு நடத்திலேயே தெரியாத தமிழ் மக்களை ஏமாற்றலாம் நினைக்கிறேன். ஒரு நாள் ஏமாற்றலாம் தம்பி, இரண்டு முறை எல்லா காலத்திலையும் ஏமாற்ற முடியாது. ஏமாற்றவனுக்கு என்ன செய்யணுமோ அதை மக்கள் செய்வார்கள் என்பதை நான் இந்த நேரத்தில் புரிய வைக்க கடமைப்பட்டிருக்கேன். என்னாச்சும் கேட்கிறியா? ஏன்னா மத்திய அமைச்சரை பாதுகாப்புத்துறை அமைச்சரை கூட்டி வந்துட்டு இங்க ஈடி, இங்க ரைடு நடக்குது, அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்குது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவர்கள் மத்திய மந்திரிகள் மீது அடுக்கடுக்கான அடுத்த துறை அடுத்த வழக்குகள் வடுக்க தொகுக்கப்படுகிறது. டேய், குற்றம் சாட்டப்பட்ட உங்க மந்திரிகளை நீ பொய்யான உங்க ஆட்சி காலத்திலே தவறான தகவலை கொடுத்து அந்த வழக்கை நீ முடித்து விட்டாயே என்று சொல்லி உச்ச நீதிமன்றத்தில் இருந்து மீண்டும் அந்த வழக்கை எடுத்து நடத்தின என்றார் என்றால் நடத்தினார்கள் என்றார். வெக்கம் மான ரோசம் எந்த கட்சிக்காச்சும் நடந்திருக்கா? எந்த மந்திரி மீதாச்சும் நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? இது மாதிரி நடந்திருக்கா? நான் கேட்கிறேன், நடந்ததா? நடந்திருக்கா? சொல்லுங்க சகோதரர்களே. இன்னைக்கு தானாக முன்வந்து உயர் நீதிமன்றத்துடைய மாண்புமிகு நீதியரசர் இங்கே இங்கே தவறு நடந்தது, அவங்க எழுதியதை தீர்ப்பு எழுதி தவறு இருக்கு, அந்த தீர்ப்பை மாற்ற வேண்டும் என்று எடுத்தார்களே, அப்பவே நீங்கள் செத்து போய்விட்டீங்க இல்லையா? இவங்களுக்கு அதெல்லாம் கிடையாது. மான ரோசம் எதுவுமே, வெட்கம் எதுவுமே திமுக காரங்களுக்கு கிடையாது, அவங்க குடும்பத்துக்கே கிடையாது. ஏனென்றால் டூ ஜி அலைக்கற்றை ஊழல் இந்த நாடே சிரித்தது, உலகமே சிரித்தது. ஒரு அலைக்கற்றை ஊழல், அலைக்கற்றையை ஊழல் பண்ணலாம் என்று நினைத்து செய்தவர்கள் துணிந்து செய்தவர் யார் என்றால் திராவிட முன்னேற்ற கழகம். அது யார் செஞ்சா? அதனுடைய துணை பொதுச் செயலாளர், இன்னைக்கு துணை பொதுச் செயலாளர் இருக்கு, அன்றைக்கு புள்ளிய பொதுச் செயலாளர் மத்திய அமைச்சர் ராஜா, துணை புரிந்தவர் யார்? கனிமொழி, கருணாநிதியுடைய மகன் தவ புதல்வி கருணாநிதி.
கனிமொழி கருணாநிதி, அந்த கருணாநிதி உள்ளே பிடிச்சு போட்டாங்களே ஆறு மாதம் திகார் ஜெயில. யாருடைய ஆட்சியில்? டேய், நீ கூட்டணியில் இருக்கும் போது, கூட்டணியில் இருக்கும் போதே உன்னுடைய அமைச்சரை, உன்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினரை, அது முதலமைச்சர் மகளை கைது பண்ணி போட்டானே காங்கிரஸ்கார. அப்ப உனக்கு ரோசம் வந்ததா? உனக்கு வெட்கம் இருந்ததா? சரி, அதை விடுங்க. இதே குடித்து போட்டவுடன் என்ன சொன்னார் கலைஞர் இங்க முதலமைச்சர் இருக்கும்போது? கூடானப்பு கேடா முடியும். என்ன சொன்னார்? கூடானப்பு கேடா முடியும். இனி என் வாழ்நாளில் இது போன்ற தவறை காங்கிரசுக்கு காங்கிரசோடு கூட்டணி வைக்க மாட்டேன் என்று சொன்னார். யார் சொன்னார்? முதலமைச்சராக இருந்த அன்றைக்கு இருந்த டாக்டர் கலைஞர் சொன்னார். அதே கலைஞர் தேர்தல் வருகிறது, அம்மாவுக்கு செல்வாக்கு கூடிவிட்டது, எனவே இதை விடக்கூடாது என்று சொல்லி காங்கிரஸை கீழே கீழ்த்தளத்துல எந்த அறிவாலயத்துல ஒரு தளத்துல அவருடைய முதலமைச்சருடைய மனைவி இங்க தயாருங்க, எண்பத்தஞ்சு எண்பது வயசு, எண்பத்தி ரெண்டு வயசு, தயலாத வயது. அந்த அம்மாவை முரசொலி டிவிக்கு லஞ்சமாக இருநூத்தி முப்பது கோடி ரூபாய், லஞ்சமாக எவ்வளவு? இருநூத்தி முப்பது கோடி ரூபாய் லஞ்சமாக பெற்றார் என்று வழக்கு தொடுத்து அந்த வழக்கை சிபிஐ விசாரிக்க வருகிறது. அவருக்கு அவரால் விமானத்தில் வர முடியாது டெல்லிக்கு அப்படின்னு சொல்லும் போது நீங்க அறிவாலயத்திலே விசாரிங்கன்னு சொல்லி அறிவாலயத்திலே விசாரிக்க கீழே மேல என்னன்னா கூட்டணி கிடக்கு. எவ்வளவு மாறு, எவ்வளவு மோசமான ஒரு ஆட்சி பாருங்க. இவங்க தான் எங்க அம்மா மேல வழக்கு தொடுத்தாங்க. டேய், இதுக்கெல்லாம் வச்சு எங்க அம்மா, எங்க அம்மாவுடைய ஆன்மா சும்மா விடாது உங்களை. எடப்பாடியாருடைய மூலமாக உங்களுக்கு சரியான சவுக்கடை அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனும் இந்த மக்களும் கொடுப்பார்கள். கோடிக்கணக்கான கொள்ளையடி அவர்கள் இன்னைக்கு வழக்கில் இதுல இருந்தா வந்து அப்பவே சொல்லிட்டாங்க சோனியா காந்தி, நீ எங்களோடு கூட்டணி வைக்கல ரெண்டாயிரத்தி பதினொன்னு கூட்டணி வைக்கல என்றால் உன் மகளும் உன்னுடைய அமைச்சரும் உன்னுடைய கொள்கை உன் கொள்கை பரப்பு செயலாளர் நிரந்தரமாக திகார் ஜெயில இருப்பார்கள். கூட்டணிக்கு ஒத்துக்குன்னு சொல்லி மிரட்டதன் அடிப்படையில கருணாநிதியே ஒத்துக்கிட்டு போன கட்சி தாண்டா நீங்க. உங்களுக்கு என்னடா மரியாதை, உங்களுக்கு என்னடா ரோசம்? நாங்க என்ன கத்துனா நீங்க கத்திக்கிட்டே இருங்கடா, நாங்க சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கோம். அப்படித்தானே இங்க நடக்குது தமிழ்நாட்டுல. என்ன நடக்குது? வேடிக்கைகள், வினோதங்கள். தமிழ்நாட்டுல எல்லா நம்ம பிள்ளைகள்லாம் டாக்டராக இன்ஜினியராக வருவாங்கன்னு நம்ம நினைச்ச பிள்ளைகள்லாம் இன்னைக்கு பிள்ளைகள் பெண்களை தனியாக அனுப்ப முடியவில்லை. அன்பு சோதரே, பிள்ளைகளை பெண்களை தனியாக அனுப்ப முடியவில்லை.
அனுப்பினால் என்ன நடக்குமோ தெரியாது. பாலியல் வன்கொடுமை அவ்வளவு டிஎஸ்பி பாதுகாப்பு இல்லை, ஏசி இந்த அருப்புக்கோட்டையில கலெக்டருக்கு பாதுகாப்பு இல்லை, ஒரு விஓவுக்கு பாதுகாப்பு இல்லை, எந்த அதிகாரிக்கும் எந்த யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. கருணாநிதி கலைஞர் கலைஞர் உடைய மகன் ஸ்டாலின் குளத்தூர் தொகுதியில இருக்காருங்க. அவர் தான் மூன்று முறை எங்க சட்டமன்ற உறுப்பினர். அவர் தொகுதியிலே ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்படுகிறார். ரவுடி குமார் இன்னைக்கு பல பேரை எடுக்கிறீங்களே, என்ன உங்களோட சட்டம் என்ன எவ்வளவு சந்திச்சிருக்கிறது பாருங்க. எங்க காலத்துல அப்படி இருந்ததா? சட்டத்தின் கடமையை செய்ய முடியும். யார் தவறு செய்தாலும் தவறு இழைத்தவன் தண்டனை பெற்றுத்தான், உப்பு திட்டவன் தண்ணி குடிக்கணும் அப்படின்னு செய்தவர் எங்க அம்மாவும் எடப்பாடியார் தலைவரும். அதெல்லாம் நாங்க கூட, நான் அமைச்சர் பத்தாண்டுகள் இதே இதுல இங்க மதுரையில இருக்கேன். ஒரு கா ஒரு காவல் நிலையத்துக்கு போன் பண்ணியிருப்பானா? யாருக்காச்சும் போன் பண்ணியிருப்பானா? ஏதாவது செஞ்சிருப்பானா? ஒரு தவறு தவறு செய்தால் நாங்கள் போகவே மாட்டோம், எந்த பிரச்சனையும் ஈடுபட மாட்டோம். எந்த இது நாங்கள் செஞ்சோமா? சட்டம் கடமையை செஞ்சது. டே ஸ்டாலின் இன்னைக்கு முதலமைச்சரா இருக்காரு, இவர் உள்ளாட்சித்துறை அமைச்சர், அவங்க அப்பா காலத்துல துணை முதலமைச்சர். மதுரைக்கு வர முடிந்ததா? மதுரை இடம் இருந்ததா? நீ எத்தனை முறை பதவியில் இருந்தாலும் உங்க அண்ணனுக்கு பயந்து கொண்டு வரவில்லையே. எதிர்கட்சி தலைவரா இருக்கின்ற ஸ்டாலின் கன்னியாகுமரியிலிருந்து வந்தார். சைக்கிள்ல வந்தார். இன்னைக்கு எப்படி அமெரிக்காவுல சைக்கிள்ல போற மாதிரி. டேய் அன்னைக்கே சொல்லிட்டான். இன்னைக்கு பாவம் மன்னிப்பு படத்துல ஒரு பாட்டு வரும், உங்களுக்கு தெரியுமா? அந்த நாள் முதல் இந்த நாள் வரை மானம் மாறவில்லை, இயற்கையும் கா இயற்கையும் கடலும் மாறவில்லை, ஆனால் மனிதன் மாறிவிட்டார் அப்படின்னு மாதிரி யூஎஸ்ஏல நீங்க போய் அமெரிக்கா இவர் முதலமைச்சர் சைக்கிள், யாராச்சும் ஒரு முதலமைச்சர் சைக்கிள் ஓட்டுனதை பார்த்துக்க பாப்பா, பார்த்துருக்கீங்களா? ஜிம்ல போய் அப்படியே நடிகர் மாதிரி அவர் போஸ் கொடுத்து நிற்கிறார். இது மாதிரி நீங்க பாக்குறீங்களா? சும்மா அனுபவிக்கிறாங்க அனுபவிக்கிறாரப்பா, இருக்கிற வரைக்கும் பாருங்க அனுபவிச்சுட்டு போகணும்டா அப்படின்னு. ஏன் நாலு முறை போயிட்டாரு வெளிநாட்டுக்கு, நாலு முறை நல்லா அனுபவிச்சுட்டு வாங்க. என்ன சொல்றீங்க? தெரிந்து செய்ய தெரியாம தெரியும். நம்ம எல்லாம் ஆசை வார்த்தை கொடுத்து சதுரங்க வேட்டைன்னு ஒரு படம் வந்துச்சு, நட்டா நடிச்ச படம், பார்த்திருக்கீங்களா? பார்த்தது இல்லையா? அதுல சொல்லுவான், ஒருத்தனை ஏமாற்றணும்னா அவனுக்கு ஆசையை தூண்டணும். எப்படின்னா என்ன ரமேஷ் என்னடா சொல்ற, எப்படின்னா ஒருத்தன் உன்னை ஏமாற்றணும்னு வச்சு உன்னை ஆக்கிறேன், நீ வா மாமா தண்ணி வாங்கிக்கிறோம், எடப்பாடி கிட்ட கூட்டு போறேன் அப்படின்னு சொல்லி உன்னை ஆசை வைக்கணும், உன்னை ஏமாற்றணும், உன்னை எல்லாத்தையும் வாங்க அப்படிங்கிறது. அந்த மாதிரி உன்னை தேர்தலில் கொடுத்தாத வாக்குறுதியா ஸ்டாலின் எதிர்கட்சி, நீங்க வாங்க, கோட்டைக்கு வாங்க, எந்த நேரமும் வரலாம், எந்த நேரமும் என்னை பார்க்க வரலாம், யாருடைய கட்டுப்பாடு இருக்காது, உங்க மனுக்கள் உடனடியாக தீர்க்கப்படும். இத்தனை மாசம் நாலு வருஷம் ஆக போகுது, இன்னும் தீர்க்கலையே. இன்னைக்கு தான் கலெக்டர், நான் கூட ஓதி ஓதி இப்ப கலெக்டர் இன்னைக்கு ஒரு கடிதம் எனக்கு அனுப்பியிருக்காங்க. இந்த கலெக்டர் நான் பேசின வச்சு அனுப்பியிருக்காரா, உளவுத்துறை சொல்லி அனுப்பியிருக்காரான்னு எனக்கு தெரியாது. நீங்க உங்க முதலமைச்சர் உங்கள் தொகுதியில் இருக்கிறத என்னென்ன காரணத்தினால நாங்க காலதாமதம்ன்றதை நாங்க உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்லியிருக்கோம். அதை வந்து உடனடியாக நீங்க திங்கட்கிழமைக்குள் எங்களுக்கு சமர்ப்பிங்க அப்படின்னு இன்னைக்கு தான் கடிதம். மக்களுக்கு மட்டும் இந்த அரசு அல்வா கொடுக்கல, அரசு ஊழியருக்கு மட்டும் அல்வா கொடுக்கல, வாக்களித்த மக்களுக்கு மட்டுமல்ல. இன்னைக்கு வாக்களித்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்க இருநூத்தி முப்பத்தி நாலு அவர் உள்பட இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி சட்டமன்ற உறுப்பினருக்கு அல்வா கொடுத்த அரசு என்றால் அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இல்ல, திராவிட முன்னேற்ற கழக அரசப்பா, ஸ்டாலின் அரசுப்பா. அந்த அளவுக்கு சொன்னார். பிறந்தா அந்த குடும்பத்துல பிள்ளையா பிறக்கணும், இல்லைன்னா பேரனா பிறக்கணும். என்ன சொல்றீங்க? அப்படித்தான் உண்மையிலேயே தம்பி. வேற எங்க நமக்கெல்லாம் இங்க மறுபிறவின்றாங்க. மறுபிறவி மறுபிறவி இருந்தா ஏதோ ஒரு படத்தை சார், மறுபிறவி இருந்தால் நான் தாய்க்கு மகனா பிறக்கணும்னு சொல்லி ஒரு படத்துல பாட்டு போடுற மாதிரி அப்படியெல்லாம் இருக்காங்க. அதெல்லாம் எங்க இருந்து நாங்க நினைக்கல. என்ன சொல்றது, இந்த மாதிரி இன்னைக்கு இந்த ஆட்சி எல்லாருக்கும் அல்வா கொடுத்துட்டு நடத்திக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு கூட்டணி கட்சிக்காரங்களும் அதை நம்பிக்கிட்டு இருக்காங்க. தோழமை கட்சிகள் நம்புங்க தலைவர்களே, நீங்க நம்புங்க. ஆனா நம்ம கலைஞர் சொன்னார், என்னை கடல்ல தூக்கி போட்டாலும் கட்டுமரமாகும் சொன்னார் தெரியுமா? அது எல்லாத்தையும் சொல்ல கட்டுமரமாவேன்னு சொன்னார். அந்த மாதிரி உங்களையும் நம்ம ஸ்டாலின் கடல்ல தூக்கி போட்டுவாரு, நீங்களும் கரை சேர முடியாது. எனவே சுதாரித்துக் கொள்ளுங்கள் என்பதை அண்ணா பிறந்த நாள்ல உங்களுக்கு நான் தெரிவித்து, பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் சிறந்த தலைவர், மக்கள் தொண்டர், தான் இருக்கும் வரைக்கும் இயக்கத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தை தன்னுடைய பிள்ளைகள் யாரையும் பரிமளத்தையோ இளங்கோவனையோ அனுமதித்தது கிடையாது. கோட்டை பக்கம் தன் மனைவி ராணியம்மாளை உள்ளே அனுமதித்தே கிடையாது, பதவி கொடுத்தது கிடையாது. அதே மாதிரி என் தாய் என்னுடைய தானை தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இறந்தவன் இறைவனா இருக்கிறாரே, மாபெரும் சபையில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விட வேண்டும், மாற்று குறையாத மன்னவன் என்று போட்டி போட வேண்டும் சொன்ன போதித்த போதி தருமன் என் எம்ஜிஆர். அவரும் வாரிசு, அவருக்கு கல்யாணம் வாரிசு யாரையும் விடல. தலைவர் இறந்த பிறகுதான் ஜானகியம்மா அரசியலுக்கு வந்தாங்க. அது கிச்சன் கேபினட்னு சொல்லி அவரும் அம்மா இன்னும் நிலையை அணிந்து அம்மாட்ட கட்சி கொடுத்துட்டு போனார். அதே மாதிரிதான் அம்மாவும் அம்மா அம்மாவுக்கும் குடும்பங்கள் இருந்தது. அம்மாவுக்கு கல்யாணம் ஆகலையுடைய குடும்பம் இருந்தது. அவர்களும் யாரையும் பதவி கொடுத்து அழகு பார்க்கல. ஆனால் ஆனால் எடப்பாடியார் அவருக்கும் குடும்பம் இருக்கு, அவருக்கும் அவர் பையன் இருக்கு, எந்த பதவியும் கொடுக்கல. இது ஆண்டா அண்ணா திமுக ஜனநாயக இயக்கம்டா. சாதாரண கிளை செயலராக, ஒன்றிய செயலராக, மாவட்ட செயலராக, சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினராக, அமைச்சராக, முதலமைச்சராக வர முடியும். ஒரு முதலமைச்சர் அவர்கள் பொதுச் செயலாளர் வர முடியும். அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் வரும். மனித புனிதன் புரட்சி தலைவர் உருவாக்க இயக்கத்தில் தான் அண்ணாவின் பெயரை தாங்கியிருக்க உண்மையான ஜனநாயக இயக்கம் இங்கேதான். சிறுவர்கள், இங்கே இருக்கிற இளைஞர்கள் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம், உழைப்புக்கேற்ற பதவி, உழைப்புக்கேற்ற அவர்கள் மரியாதை இந்த இயக்கத்தில் தான் கிடைக்கும். இங்கே தேசம் போடுவதற்கு நிச்சயமாக மோசம் தான் போவார். தேசம் போடுவதற்கு இங்கே வட்டி ஏன் எந்த ஒரு